சிம்மம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ ரொம்ப கிளியரா டீட்டெயிலா பார்க்கலாம். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்க போற மாதம். சில பேருக்கு பெரிய உயர்வு, பெரிய மாற்றம், நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமா இருக்கலாம். ஆனா அதே சமயம் சில பேருக்கு இது ஒரு எச்சரிக்கை மாதம். அதுலயும் குறிப்பா ஒரு குறிப்பிட்ட தேதி, அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது. தயவு செஞ்சு செய்து கெஞ்சி கேட்கிறேன், காலண்டர்ல மூன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேதியை கண்டிப்பா குறிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நாள் சிம்மம் ராசிக்காரங்களுக்கான ஒரு பெரிய அலர்ட் டே மாதிரி இருக்கும். இந்த நாளை மையமா வச்சு சில விஷயங்கள் ரொம்ப வேகமா மாற ஆரம்பிக்கலாம். குறிப்பா அவசர பயணம், பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், யாரையாவது உடனே நம்பி செய்யும் வேலைகள், திடீர் வாக்குவாதம், திடீர் கோபம், திடீர் முடிவு, இதெல்லாம் இந்த நாளுக்கு முன்னும் பின்னும் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு. சிம்மம் ராசிக்காரங்க பொதுவாவே தைரியமானவங்க, லீடர்ஷிப் குணம் அதிகம் இருக்கிறவங்க. ஆனா இந்த மாதத்துல நீங்க தைரியமா இருப்பதை விட அக்கறையோட, கவனத்தோட, நிதானத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய மாதமா இது இருக்க போகுது. அதனாலதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டாபிக் வைஸா உத்தியோகம், தொழில், பணவரவு, குடும்ப வாழ்க்கை, திருமணம், காதல், குழந்தை பாக்கியம், மாணவர்களின் கல்வி, பெண்களுக்கான பலன், ஆரோக்கியம், இந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்ல போறேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதத்துல சிம்மம் ராசிக்காரங்க எந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த நாட்கள் முக்கியம், எந்த நாட்கள்ல கவனமா இருக்கணும், அதுக்கு என்ன ரெமெடி இருக்குன்னு கூட நான் சொல்ல போறேன். சோ சிம்மம் ராசிக்காரங்க மட்டும் இல்ல, சிம்மம் ராசி குடும்பத்துல இருக்கிறவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் ராசி பலன் வீடியோ கிடையாது, இது ஒரு வார்னிங் பிளஸ் வழிகாட்டுதல் வீடியோ. சரி வாங்க, இப்போ பிப்ரவரி மாதம் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டாபிக் வைஸா டீட்டெயிலா பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்துல சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிளானட் பொசிஷன்லாம் கம்ப்ளீட்டா ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த கிரகங்கள் எல்லாம் ஆறாம் இடம், ஏழாம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல தான் டிராவல் செய்ய போகுது. ஆறு ஏழு இந்த காம்பினேஷன்ல தான் டிராவல் பண்றது. அதுல வந்து பார்க்கும்போது புதன் பகவான் மூன்றாம் தேதியே நமக்கு ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதனை தொடர்ந்து சுக்கிரன் எட்டாம் தேதி ஏழாம் இடத்துல வந்து புதனோட ராகுவோட போய் கன்ஜங்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து சூரியன் பன்னிரெண்டாம் தேதி ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. ஃபைனலா செவ்வாய் மாதத்தோட கடைசியில ஆறுல உச்சமா இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. வருட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒன் அண்ட் ஏழுல ராகு கேது, சனி அஷ்டமத்துல லாபஸ்தானத்துல, பதினொன்றாம் இடத்துல குரு, அதுவும் வக்கரத்துல இருப்பாரு. சோ இதுதான் இந்த மாசத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை நம்ம டாபிக் வைஸா கிளியரா பார்க்கலாம்.
முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இது ஃபேவரா இருக்கா? முதல்ல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும். உத்தியோகத்துல ஒரு சில மாற்றம் இருக்கும், நிறைய பயணம் இருக்கும். உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி வரும். முதல் பதினைந்து நாள் உத்தியோகம் சார்ந்த வகையில சின்ன சின்ன சுமை அமைப்பு, சின்ன சின்ன மாற்ற அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில தடுமாற்றம் இருக்கும். ஆனா அது எதுவும் பெருசா உங்களை பாதிக்காது. கொஞ்சம் பல்ல கடிச்சு நகர்த்தணும், அவ்வளவுதான். மேல அதிகாரிகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இந்த மாதத்துல மேல அதிகாரிகளோட ஏதாச்சும் கருத்து போராட்டம் வரலாம். அதனால மேல அதிகாரிகள் சொல்றதெல்லாம் பெருசுப்படுத்திக்காம கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் இருக்கா அப்படின்னா இந்த மாதத்துல கொஞ்சம் டீலே ஆகும். இந்த மாதத்துல அது ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா கிடைக்கும், கொஞ்சம் டீலே ஆகி கிடைக்கும். உத்தியோகம்னு வரும்போது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரியான ஒரு டைம் பீரியட் இது. கொஞ்சம் பரபரப்பா போகும். கொஞ்சம் பணிசுமை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் நம்ம மேனேஜ் பண்றது சிறப்பு. மேனேஜ் பண்ணிடுவோம். ஏன்னா சிம்மம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆளுமை திறன் கொண்ட ஒரு ராசி. அஷ்டம சனி நடக்கிறதுனால எல்லாத்துலயும் கொஞ்சம் டல்லா இருக்கீங்க, அவ்வளவுதானே தவிர எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்துல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், ஆனா அதை சமாளிச்சு முன்னேறுவீங்க. மாதத்தோட செகண்ட் ஹாப்ல உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் எல்லாமே சரியாயிடும். அடுத்து தொழில்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல ஸ்பெசிஃபிக்கா தொழில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவசர முடிவு, அவசர மாற்றம் தொழில் ரீதியா எடுக்க வேண்டாம். இந்த மாதம் கம்ப்ளீட்டா கொஞ்சம் டல்லா இருக்கு. அதனால தொழில கொஞ்சம் மாற்றம், கொஞ்சம் சிரமம் இதெல்லாம் மேலோட்டமா இருக்கும். அதுல அவசர முடிவு, அவசர மாற்றம் தொழில் ரீதியா எடுக்காம இருக்கிறது சிறப்பு. எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன், பிரான்சைஸ் ஓபன் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுங்க. இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்து யோசிங்க. யோசிச்சு செய்யறது நல்லது. பிசினஸ்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்த பொருளாதாரம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கடன் வாங்கி மாற்றம் செய்யறதுக்கான சூழ்நிலை உருவாகும். நிறைய பேருக்கு கடன் சிந்தனை வந்துடும். கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம், கடன் வாங்கி அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணுவாங்க. இது நெகட்டிவா? நெகட்டிவ் இல்ல. கடன் வாங்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சுப மாற்றம் பண்ணிடுங்க, ஒரு நல்ல விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. சோ அது பெஸ்ட். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்தல் வாங்கல் சற்று கவனமா இருக்கணும். யாருக்கும் கடன் உதவி பண்ணக்கூடாது. இப்ப யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அது டக்குன்னு நம்ம கைக்கு திரும்ப வராது. கொடுத்தல் வாங்கல்ல சற்று கவனம் இருக்கணும். கடனே வாங்கினாலும் ஹை லெவல்ல வாங்கிடக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்துல நம்ம யோசிக்காம ரொம்ப அதிக வட்டிக்கு உள்ள கடனை வாங்கிடுவோம். அப்புறம் வாங்கிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு அதை நினைச்சு வருத்தப்படுவோம். அதனால கடன் சார்ந்த விஷயங்கள், கொடுத்தல் வாங்கல் இதுல சற்று கவனமா இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் பொருளாதார ரீதியா தடுமாற்றம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கடன் சிந்தனை அதிகமா வரும். கடனை கட்டி முடிக்கணும், இந்த டாஸ்கை முடிக்கணும், அந்த டாஸ்க்கை முடிக்கணும், அதுல இன்வெஸ்ட் பண்ணு, இதுல இன்வெஸ்ட் பண்ணு, இந்த பொருளாதார சார்ந்த சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். பண வரவுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஆனா அது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம்.
அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு குடையவர் புதன் பகவான் ஆறுல டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. ஆறு ஏழு இந்த ஸ்தானங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. மாதத்துடைய முதல் பத்து நாள் ஃபேமிலி ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பத்தாம் தேதிக்கு பிறகு குடும்பம் சார்ந்த வகையில இருக்க குழப்பத்துக்கு ஒரு நிவர்த்தி வந்துடும். இருந்தாலும் அஷ்டம சனி நடக்குது. சனியோட பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு மாதிரி சலசலப்பான சூழ்நிலைகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதம் வர மாதிரியே ஃபீல் ஆகும். வீட்டுக்கு வந்தா அந்த மன நிம்மதி கொஞ்சம் குறையிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு திருப்தி இல்லாத மனநிலையை அந்த வீடு வீட்டுல இருக்கிற சூழ்நிலைகள் கொடுக்கும். அதனால யாருக்கிட்டையும் அதிகமா வாயை கொடுத்துறாம மைண்டை ரிலாக்ஸா வச்சுட்டு டிராவல் பண்ணுங்க. யாரு என்ன சொன்னாலும் அதை சகிப்புத்தன்மையோட அனுசரிச்சு போயிடுறது நல்லது. அது வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். குடும்பத்துல சற்று பராமரிப்பு தேவை. இருப்பினும் இந்த மாதத்துல பத்தாம் தேதிக்கு பிறகு ஃபேமிலியில இருக்கிற குறை, குழப்பம் இதெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தியாகும். பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு குறையும். அடிக்கடி பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டம் குடும்பத்துல நிலவர மாதிரி ஃபீல் ஆகும். அடிக்கடி பார்ட்னரோடையோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸோடையோ பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டம் வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் சரிப்படுத்திக்கிறது நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுலெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாள் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாள்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில பெருசா எதுவும் ஃபேவரா தெரியல. குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றவங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதத்துல சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி லேசா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பிள்ளைகளோட சின்ன சின்ன கருத்து போராட்டம், வாக்குவாதம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சின்ன சின்ன கவலைகள் இதெல்லாம் மேலோட்டமா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஹாப்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். செகண்ட் ஹாப்ல சரியாயிடும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மைண்ட் நமக்கு வந்து நார்மல் ஆயிடும், நியூட்ரல் ஆயிடும். அதே போல பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பிள்ளைகளுடைய கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாற்றம், இதுக்காக ஒரு சில செலவு, ஒரு சில மாற்றங்களை செய்வீங்க. சோ அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா தான் பாக்குறேன், எதுவும் நெகட்டிவா இல்லை. மேலும் பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணா அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் சற்று கவனம் தேவை. அதே போல பிள்ளைகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அடிக்கடி மோதல்கள் வர மாதிரி இருக்கும். அடிக்கடி கருத்து போராட்டத்துல போய் மாட்டிப்பீங்க. சோ இது போல ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான் இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாலே ஒரு பெஸ்டான அமைப்பு தான். தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கணும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் கவனமா இருந்தா போதும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். அடுத்தது இல்லத்தரசிகள், பெண்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். ரெண்டு குடையவர் ஆறுல இருக்கிறதுனால பேச்சால ஏதாச்சும் தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத குழப்பம் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். அதனால உங்களுடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கட்டும். குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவலை உணர்வு வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லத்தரசிகள், பெண்கள் இந்த மாதத்துல உங்களுடைய வார்த்தைகள், ஃபேமிலி இதுல எல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு எடுத்துக்கணும்.
மாதத்தோட செகண்ட் ஹாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இவங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அண்டை அயலாளர்களோட இருக்கக்கூடிய கருத்து போராட்ட பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இருப்பினும் முதல் பதினைந்து நாள் வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி குழப்பமா இருக்கும். மைண்ட் வந்து உங்க கண்ட்ரோல்லே இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறது, மைண்டு வந்து ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கும். அதுல இல்லத்தரசிகள், பெண்கள் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடியா இருக்கும். அதே போல இந்த மாதத்துல சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் ஸ்தலத்துக்கு போயிடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் ஸ்தலம் இருக்குன்னா அங்க போயிடுங்க. அல்லது சிவாலயம் இருக்குன்னா சிவாலயம் போயிடுங்க. ஆலயங்கள் போகும்போது மனசுல இருக்கிற பாரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் டஃப்பா இருக்கும், மென்டலி கொஞ்சம் டஃப்பா இருக்கும். ஆனா செகண்ட் ஹாப்ல அது சரியாயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நினைக்கிற விஷயத்த செயல்படுத்த முடியாத அளவுக்கு தடை அமைப்பு வரும். அது வந்து பெண்களுக்கு ஒரு கஷ்டமா தெரியும். அது முதல் பதினைந்து நாள்ல அந்த தடை அமைப்பு இருக்கும். ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தடை தாமதத்தோட நீங்க நினைக்கிறத செயல்படுத்துவீங்க. சோ அதுக்கு வந்து இது பாசிட்டிவா நான் பார்க்கிறேன். ஃபைனலா தேக ஆரோக்கியம். இந்த பிப்ரவரி மாதத்துல தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ராசிநாதனே ஆறுல போய் அமர்ந்துறாரு. அது வந்து மனசோர்வை குறிக்குது, ஒரு உற்சாகம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை குறிக்குது. ரொம்ப டல்லா இருக்கு, பய உணர்வா இருக்கு, கவலையா இருக்கு, அதெல்லாம் குறிக்குது. எனவே மன ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா பாதுகாத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத சிந்தனையை குறைச்சிக்கிறது நல்லது. மனசுல அடையாளம் புரியாத பயம், கவலை எல்லாம் வந்துட்டு போகலாம். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. தினமும் மெடிடேஷன் பண்ணிடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஸ்தலங்களுக்கு போயிடுங்க, கோவில்களுக்கு போயிடுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைங்க. பிரார்த்தனையோட தான் இந்த காலகட்டத்தை நம்ம கடந்து வரணும். அதே போல தேக ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். வயிறு சம்பந்தமான உபாதிகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. கழிவு நீக்க உறுப்புகள்ல கவனமா இருக்கணும். அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலை பயங்கரமா வலிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா வலிக்கும். அடிக்கடி தலைவலி வருது, கண் எரிச்சல் வருது, கண்ணுல உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனை வருது. சோ இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க. நேரம் கடந்து சாப்பிடுற அமைப்பு இந்த மாதத்துல கண்டிப்பா வரும். நிறைய பேருக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனையும் வரும். எனவே இந்த மாதத்துல டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே மேக்சிமம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துடும். ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிடும். ஸோ நான் போன மாசத்துல சொன்ன மாதிரி இந்த மாதத்துல தேக ஆரோக்கியத்துல மட்டும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவாலாம் இல்லை. அதே போல இந்த மாதத்துல தான தர்மத்தை அதிகப்படுத்துங்க. அதிகமா மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது வந்து நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். எனவே தான தர்மங்கள் அதிகமா செய்யறது நல்லது. அதுல குறிப்பா உணவு தானம் பண்ணுங்க. அது வந்து ஒரு பெஸ்ட் ரெமெடியா நான் இந்த அஷ்டம சனிக்கு பார்க்கிறேன். அதே போல இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிற நம்ம பார்க்கும்போது இருபதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தினங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த தினத்துல முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சோ சிம்மம் ராசிக்காரங்களே, இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓவராலா பார்த்தோம்னா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான மாதம். அதுலயும் குறிப்பா நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன் இல்ல, மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேதியை கண்டிப்பா காலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த நாள் மட்டும் இல்ல, அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் சில நாட்கள் சிம்மம் ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய நாட்கள். அவசர பயணம், தேவையில்லாத கோபம், யாரையாவது கண்மூடித்தனமா நம்பி பண விஷயத்துல முடிவு எடுக்கிறது, ஜாமீன் கையெழுத்து, கடன் கொடுத்தல் வாங்கல், இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து போறதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. ஆனா இதுக்கெல்லாம் மேல சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்குது. அது என்னன்னா தெய்வ அருள். நீங்க கண்டிப்பா இந்த மாதம் முழுக்க விநாயகர் வழிபாடு, சிவாலயம் தரிசனம், நவகிரக வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, ஆர்கியம் கொடுப்பது, இதெல்லாம் பண்ணுங்க. குறிப்பா தினமும் காலையில சூரியனுக்கு தண்ணீர் ஆர்கியம் கொடுக்கிறது சிம்மம் ராசிக்காரங்களுக்கு செம்ம சக்தியோட பாதுகாப்பு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சிம்மம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் இது போய் சேரணும்னா ஷேர் பண்ணுங்க. இனி வரக்கூடிய ராசி பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், முக்கியமான தேதி அலர்ட்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு ராசிக்கு பிப்ரவரி மாதத்துல நடக்க போகிற மாற்றங்கள் என்னன்னு இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. ஓம் முருகா.